கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமான நாமத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாக வாழ்த்துகிறேன். நீங்கள் தேவனுடைய சந்தோஷத்தில் நிலைத்திருக்கும்படி வாழ்த்துகிறேன். உங்கள் பலவீனங்களிலிருந்து அவர் உங்களை பலப்படுத்தி எடுத்து நிறுத்தும்படி வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களுக்கு சகாயம் பண்ணும்படி வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ஐந்தாம் சங்கீதம் இருபத்தி எட்டாவது வசனத்தை பாருங்கள். அவர் இருளை அனுப்பி அந்தகாரத்தை உண்டாக்கினார், அவருடைய வார்த்தைகளை எதிர்ப்பார் இல்லை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் இருளை அனுப்புகிறார், கர்த்தர் அந்தகாரத்தை உண்டாக்குகிறார். யோசித்து பாருங்க, பொதுவா இன்னைக்கு கிராமங்கள்ல உள்ள ஜனங்கள்கிட்டயோ சத்தியத்தை அறியாத ஜனங்கள்கிட்டயோ நீங்க போய் பேசி பாருங்க, அவங்க சொல்லுவாங்க, எப்பா ஆண்டவர் ஒரு நாள் தீமை செய்ய மாட்டாருப்பா, அவர் எப்பொழுதும் நன்மை செய்கிற கர்த்தர் தான். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில உபத்திரம் வந்தாலோ, ஒரு போராட்டம் வந்தாலோ, ஒரு இருள் வந்தாலோ, உடனே நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம்னா, இது சாத்தானுடைய வேலை, இது ஆண்டவர் செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா நம்ம எல்லாரும் ஆண்டவரை நல்லவராக மட்டும் பார்த்து அவர் நன்மை செய்கிறவராக மட்டும் நினைத்திருக்கிறோம். உண்மைதான், அவர் தீமை செய்கிற தேவன் அல்ல. ஆனால் தம்முடைய ஜனங்களை உருவாக்குவதற்காக, தம்முடைய ஜனங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக, தமது ஜனங்களின் மனக்கண்களை திறப்பதற்காக சில நேரத்தில் அவரே விரும்பப்படாத காரியத்தை அனுமதிக்கிறார். இங்க பாருங்க, அவர் இருளை அனுப்பினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை எதற்காக என்று சொல்லி நீங்க கவனித்து பார்த்தீங்கன்னா, அந்த இருளை தம்முடைய ஜனத்துக்கு அனுப்புனாரா அப்படின்னா இல்லை, தம்முடைய ஜனங்கள் காணும்படிக்கு அனுப்பினார். எகிப்து தேசத்தில் அனுப்புகிறார், எகிப்தியர்களுக்கு அனுப்புகிறார், அதை இஸ்ரவேல் ஜனங்கள் காணும்படி அனுப்புகிறார் என்று பார்க்கிறோம். அதாவது துன்மார்க்கனுக்கு ஒரு அடி உழுது, தேவ ஜனங்கள் அதை பார்க்கிறாங்க. நமக்கு என்ன சந்தோஷம்? எனக்காக ஆண்டவர் பழி வாங்குறாரியா, என் பட்சத்தில் நின்று கர்த்தர் என் சத்துருக்களுக்கு விரோதமா யுத்தம் பண்ணுகிறாரியா. உண்மை உண்மை. But at the same time அதை நம்ம ரியலைஸ் பண்ணணும். எப்படி இயேசு கிறிஸ்துவினுடைய காலத்தில் அவர் சொன்னார்லா, சீலோவோமிலே கோபுரம் விழுந்து பதினெட்டு பேர் செத்து போனார்களே.
அந்த பதினெட்டு பேரும் உங்களை விட பாவிகளாய் இருந்தார்கள் என்று நினைக்கிறீர்களோ? அப்படி அல்ல. அவர்கள் மனம் திரும்பாமல் இருந்தது போல நீனும் மனம் திரும்பாமல் இருப்பாய் என்று சொன்னால் உங்களுக்கும் அப்படியாகும். எவ்வளவு ஆபத்து பாருங்க. ஐயா, துன்மார்க்கனிடத்துலதான் தேவன் பழி வாங்குகிறார், துன்மார்க்கனுக்குத்தான் ஆபத்து வருகிறது. ஆனா அது தேவ ஜனங்களுக்கு ஒரு உணர்வை கொண்டுபடி, ஒரு எச்சரிப்பை கொண்டு வரும்படி அது தேவனுடைய வார்த்தையாய் வருகிறது. இன்னைக்கு நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, ஆண்டவரே என் சத்துருக்களிடத்தில் பழி வாங்குவீராக அப்படிங்கிறோம். பழைய ஏற்பாட்டு காலத்துல இந்த ஜெபத்தை பண்ணுனா அது ஆம் என்றும் ஆமேன் என்றும் ஏற்புடையதா இருக்கும். ஆனா புதிய ஏற்பாட்டு காலத்துல இந்த ஜெபத்தை பண்ணணும்னா நமக்கு எப்படி இயேசு கிறிஸ்து பிதாவும் தேவனும் இரட்சகரும் குமாரனுமா இருக்கிறாரோ அதே போல மனம் திரும்பாத துன்மார்க்கனுக்கும் பாவிக்கும் அவனும் ஆண்டவரேன்னு கூப்பிட்டுட்டான்னா அவனுக்கும் அவர் தேவனும் இரட்சகரும் பிதாவுமா இருக்கத்தானே செய்வாரு. மறந்துடக்கூடாது. இன்னைக்கு இஸ்ரவேல் ஈரான் சண்டை போடுதுன்னா ஆண்டவரே இஸ்ரவேல் அடிப்பதாக ஈரானை கொல்லுவதாக அப்படின்னு ஜெபம் பண்ற ஆட்கள் இருக்காங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஏன் ஈரான்ல ஒருத்தன் மனம் திரும்ப கூடாதா? ஈரானுக்காக இயேசு கிறிஸ்து சிலுவையில மரிக்கலையா? ரத்த சிந்தலையா? ஈரானுடைய ரட்சிப்புக்காக ஆண்டவர் கவலைப்பட மாட்டாரா? இஸ்ரேலுக்காக மட்டும்தான் கர்த்தர் யுத்தம் பண்ணுவாரா? சில பைத்தியக்கார பிரசங்கங்கள் இப்பொழுது அப்படி பண்ணுகிறத நான் பார்க்கிறேன். இயேசு கிறிஸ்து எல்லோருக்குமான கர்த்தர், தம்மை விசுவாசிக்கிற யாவரையும் ரட்சிக்கிற கர்த்தர், அவர் பட்சபாதம் இல்லாத ஒரு தேவன். ஆக பழைய ஏற்பாட்டில் பார்த்த பிரகாரமா புதிய ஏற்பாட்டில் பார்க்க கூடாது. அப்ப கவனிங்க, இன்றைக்கு கர்த்தர் இருளை அனுப்புகிறார்னா உன் எதிரிக்கு அனுப்புவார்னு நினைக்க கூடாது, உனக்கும் அனுப்புவார். ஏன்னா இன்றைக்கு யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசமே கிடையாது. அவர் நீதி உள்ள நியாயாதிபதி. அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நீங்க பாவம் செஞ்சு பாருங்க. அன்னைக்கு எகிப்தியன் தேவ சித்தத்தை அறியாம எதிர்த்து நின்னா அவனுக்கு இருள் அனுப்புனார். ஆனா இன்னைக்கு நீங்க பாவம் செஞ்சு பாருங்க, நீ ஜெபிக்கும் போது கண்ணை மூடுனா ஒரே இருளா இருக்கும். இன்னைக்கு நீங்க கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போய் பாருங்க, நீ எங்கேயாவது எடறி விழுந்து மூக்க உடைச்சுக்கிட்டு இருப்பா. ஆமா, இன்றைக்கு உனக்கு ஒரு கண்ணுல வெண்ணையும் இன்னொரு கண்ணுல சுண்ணாம்பையும் வைக்கிற தேவன் இல்லைங்கிறத நீ புரிந்து கொள். நீதி உள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் இருக்கிறார். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க பாவம் செஞ்சா உங்களுக்கு அவர் இருளை அனுப்புவார், பட்சபாதமே கிடையாது. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு முன்பதாக இருக்கிற நாம அவருக்கு பயந்து நம்மை தாழ்த்தி தேவனுடைய வழிகளில் நடப்பதற்கு பிரயாசப்படுவோம். அவர் நமக்கு இருளை அல்ல வெளிச்சத்தை அனுப்புவார். ஜோமனோமா.
பரிசுத்தமுள்ள எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, கிருபையுள்ள அந்த காலை வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் உமது பலத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். இந்த நாளிலும் கற்றுத்தந்த சத்தியத்தின்படி நடந்து சாட்சியாய் வாழ உதவிச்சு உமக்கே மகிமை உண்டாக உமது பரிசுத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். நீர் பெருகவும் நாங்கள் சிறுகவும் இரக்கம் பாராட்டு. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.